ஐயப்பன் கோவிலில் நடந்த 2 அமானுஷ்ய சம்பவங்கள். நீங்கள் ஐயப்பனை நம்பினா சரணம் ஐயப்பன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. 1998 ஒரு விஞ்ஞானி அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாரு. போய் அங்கே இருக்கிற கடவுள் உண்மை கிடையாது, இதெல்லாம் நம்மளோட கற்பனை அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்குள்ளே போயிருக்காரு. போன அவருக்கு நிழல் தெரியவே இல்லை. இந்த கோயிலுக்குள்ளே சின்ன சின்ன விளக்கெலாம் ஏற்றி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த கோயிலுக்குள்ளே போன அவருக்கு நிழல் தெரியவே இல்லை. அங்கே போன பூசாரி, அங்கே இருக்கிற அர்ச்சகர் எல்லாத்துக்குமே நிழல் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவருக்கு மட்டும் நிழல் தெரியவே இல்லை. அவர் அங்கேருந்து பயந்து ஓடி வெளியே வந்துட்டார். அவர் வெளியில் வந்த 3வது நாளே ஒரு கார் விபத்தில் இறந்து போயிட்டாராமா. இந்த கதை ஒரு மித்தா இருந்தாலும் பல மக்கள் இதை உண்மைன்னு நம்புறாங்க. ரெண்டாவது சம்பவம், ஒருத்தர் வெளிநாட்டிலிருந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு வர்றாரு. அவர் வரும்போதே படியெல்லாம் ஏறும்பொழுது உள்ள கோயிலுக்குள்ளே போகும்பொழுது கூட இங்கே இருக்கிறது கற்பனையான ஒரு தெய்வம் தான், இங்கே இருக்கிற தெய்வமே கிடையாது, இதெல்லாம் உங்கள் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் போன அவர் திரும்ப கருவறை விட்டு வெளியில் வரும்பொழுது அவரோட கண்கள் எல்லாம் செவந்திருக்கு. அடுத்த 3 நாள்லேயே அவருக்கு கண் பார்வையும் போயிருக்கு. இதுவும் மிகப்பெரிய ஒரு மித்தா சொல்லப்பட்டாலும் இந்த கதை பலருக்கு தெரியும். இதே நம்பிக்கையோட அந்த கோயிலுக்குள்ளே யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கும் இதே நிலைமை தான் வரும்னு அங்கே இருக்கவங்களா சொல்கிறாங்க.